Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோ சின்னோண்டு கிளிப் தான். ஃபேன்சி புறாக்கள் விற்பனைக்கான ஒரு வீடியோ. டெலிவரியும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச புறாவை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. குவாலிட்டியான புறாக்களை லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கேன். என்னென்ன ரேட்டு, என்னென்ன புறாக்கள் அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்த ஷார்ட் ஃபேஸு ரேட்டு 1400. இது ஹைஃப்ளை ரேட்டு ஒரு 1200 அப்படின்னா கொடுக்கலாம். இது ஓமரு, நல்ல குவாலிட்டியான ஓமரும் கூட. ரேட்டு வந்து ஒரு 1300 அப்படின்னா கொடுக்கலாம். மேல் ஃபீமேல் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டியான ஓமரு வித் ரிங்கோடையே இருக்குது. இது ஸ்ராஜு ப்ரீடிங் பேரு, ஓகேங்களா. பிளாக் மேலு, சாண்டில் ஃபீமேலு. ரேட்டு ஒரு 1300 அப்படின்னா ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு மேலே குறைச்சி கொடுக்க முடியாது. இது குமாரநாத்து ரேட்டு ஒரு 1900 அப்படின்னா கொடுக்கலாம். மேல் ஃபீமேல் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஐடென்டிஃபை பண்ணியிருப்பீங்க. புறாவை பற்றி தெரிஞ்சவங்க மேக்ஸிமம் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவீங்க. இது பூட்டட் ஹெல்மெட்டு ரேட்டு ஒரு 1700 அப்படின்னா கொடுக்கலாம். இதில் ரேட்டு ஒரு சிலது அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஒரு சிலது கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேட்டு வாங்கிக்கோங்க. இது ஷாக்சன் 2000 ரூபா வரும். இது ஆல்ரெடி போட்ட வீடியோவிலே இருந்துச்சு. இது ஃபக்கு பப்பி சேலுக்கு இருக்குது. ஒரு 3 பப்பி தான் இருக்குது இப்போதைக்கு. யாருக்காச்சும் வேணால் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. 2 மேல் ஒரு ஃபீமேல் இருக்குது. நல்ல குவாலிட்டியான பப்பி, ரேட்டும் ஒரு நல்ல பட்ஜெட்டில் எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் உங்களுக்கு தேவைன்றது எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்டட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.